Shanmugam bharani சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். அவங்க எபிசோட் இப்போ தான் வந்துச்சு. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். பஞ்சவர்ணம் வீட்டிலேருந்து சனியன் அண்ணனை வந்து அப்படியே வந்து தர தரன்னு இழுத்துட்டே வந்துக்கிட்டு இருக்காங்க. எப்போதும் போல் அவங்க நண்பன் தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து அவங்க ஒய்ஃப் வந்து கால் பண்ணுறாங்க. பின்னாடி வந்து சனியன் வந்து அசந்து தூங்குறாங்கன்னு நினச்சிட்டு இருக்காங்க. துண்டில் வந்து கட்டி போட்டு வச்சுருக்காங்க அந்த இடத்துல. அவங்க மாட்டு கால் பண்ணி பேசிகிட்டு இருக்கிறப்ப இவருக்கு மாட்டு முழிப்பு வருது. வாயை வச்சு அப்படியே வந்து கட்டை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக லூஸ் பண்ணி எப்போதும் போல் ஒரு கட்டையை எடுத்து அவர் நண்பனை வந்து ஒரு லைட்டாக வந்து இது மாதிரி பண்ணோன்னா அவர் அசந்து தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே இவங்க மாட்டு எஸ்கேப் ஆகிட்டாங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் ஜோசியரை வந்து கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. ரத்னா கல்யாணத்தை எங்கே வச்சுக்கலாங்கிற மாதிரி யோசிக்கும் போது சோழியை உருட்டி உருட்டி போக்குறாங்க. பார்த்தோன்னா மலை கோயிலில் வச்சுக்கிட்டா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது அங்கே நல்லா தான் இருக்கும், இருந்தாலும் எதுவும் பிரச்சனை எதுவும் இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே அதெல்லாம் ஒன்றும் இருக்காது பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு டேட்டை வந்து குறித்து கொடுத்துட்டு அப்படியே வெளில வந்து வராங்க. அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஐயா மலை கோயிலில் வச்சா அங்கே சரி வருமா? சரி வரும் தான், எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த ரெண்டு குருக்களும் வந்து பேசிட்டு அப்படியே வெளில வந்துட்டு இருக்காங்க. நம்ம முத்துப்பாண்டி வந்து வீட்டுக்கு வரப்போ வந்து என்னென்னா நீ தான் வந்து சனியனை வந்து தப்பிக்க விட்டுருக்க போல இருக்கு, இதுதான் வந்து சண்முகத்தோட கெஸ்ஸாக இருக்குது, இது மட்டும் உண்மையாக இருக்குன்னு வச்சுக்கேன் என்ன ஆகும் தெரியுமா? இதே மாதிரி தான் அவனும் வந்து கேட்டுகிட்டு இருக்கான். இந்த விஷயத்தில் நான் வந்து பண்ணலைங்கிற மாதிரி தான்டா நிரூபிச்சாகணும், ஆனால் நான் தப்பு பண்ணிட்டேன், அப்பா திருந்திட்டாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் சவுந்தரபாண்டி என்றைக்குமே திருந்த மாட்டாங்கங்கிறது இப்போ தானே தெரிய வந்திருக்கு. ஏய் சும்மானு இருல, எதுக்கு தேவையில்லாம பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்க, நீ தான் பண்ணேன்னு தெரிஞ்சிச்சுன்னா அப்புறம் என்ன ஆகும் தெரியுமா? சும்மானு இரு. கார் வந்து பேனட்டை வந்து பார்க்குறாங்க. லைட்டாக வந்து தொடும்போது லைட்டாக வந்து ஹீட்டாக இருக்குது அந்த இடத்துல. அப்படியே உள்ளே வந்து வராங்க. வந்தோன்னே வந்து அப்பா தேவையில்லாம பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க, எப்படி இருந்தாலும் வந்து சனியனை வந்து நாங்கள் பிடிச்சிருவோங்கிற மாதிரி ஜாடா மாதிரியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு வீரனுக்கு அழகே வந்து டேரெக்டாக வந்து பேச வேண்டியதான். நீ யாருக்கு எந்த உதவியும் பண்ணலங்கிறது தெரிஞ்சிச்சுன்னா டேரெக்டாக அப்பா முன்னாடியே பேச வேண்டியதானே. ஏய் நான் யாரையும் பிடிக்கல, யாரையும் காப்பாற்றலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சனியனை வந்து தப்பிச்சது இவங்களுக்கு வந்து தெரிஞ்சிச்சு போல இருக்கு. இப்போ வேணால் தப்பிச்சிருக்கலாம், ஆனால் ஊருக்குள்ளே அவனால் ரொம்ப நாள் வந்து மறைவாலாம் இருக்க முடியாது. இது என்ன பெரிய ஊரா அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டு இருக்கிறப்ப ஒரு பக்கம் நான் யாரையும் காப்பாற்றலைங்கிற மாதிரி ஒத்த கல்லே தான் நிற்கிறாங்க. அப்பான்னு பார்த்து எசைக்கு வந்து பேசுகிறாங்க. ஓ இதுக்கு தான் வந்து நீங்கள் வெளியில் போயிட்டு வந்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது காரில் வேறு சவுண்டு வந்து கேட்டுச்சு. நான் கார் ஓட்டவே இல்லை அப்பா, சும்மாலாம் போய் சொல்லிகிட்டு இருக்காத. இப்போ சனியனை காணோம், எசைக்கு வந்து உன்னை பார்க்கலங்கிறா, காரை ஓட்டியிருக்கேங்கிறா, கார் வந்து ஹீட்டாக இருக்குது, அப்போனா நீ தானே கார் ஓட்டிகிட்டு போய் காப்பாற்றிருக்க அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கரெக்டாக அந்த ஃப்ளாஷ்பேக் சீனை வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. சனியனை வந்து முன்னாடி வந்து நிற்கிறாங்க அந்த இடத்துல நம்ம சவுந்தரபாண்டி. அப்பன்னு பார்த்து ஐயா இப்போ நான் என்ன பண்ணுவேன், இப்போ சண்முகமும் என்ன தேடுறாப்புல, தேடினாலே தப்பிக்கிறது கஷ்டம், சின்னையாவும் இப்போ தேடிட்டு இருக்காப்புல, இவங்க ரெண்டு பேரோட மத்தியில் நான் படுற அவஸ்தை இருக்கே, இதில் ஏன் பொண்டாட்டி வேற என்னை பிடிச்சி கொடுக்கணுங்கிற மாதிரி ஒத்த காலில் நின்றுட்டு இருக்கா, நான் என்னையா பண்ணுவேன், இப்போ முருகன் கோயில்கிட்ட கூட என்னால் போக முடியாது, நானா அங்கேயும் தான் பாவம் பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப என்ன செய்யணும் ஏது செய்யணும் டோட்டலாக ஒன்றும் தெரியாமல் வந்து தடுமாற்றத்தின் உச்சத்தில் இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம சனியண்ணா அப்பன்னு பார்த்து, ஏல நீ நிச்சயம் மாட்டுவ, உன்னால் தப்பிக்க முடியாது. அப்படி மாட்டினா என்னை பற்றி இருக்கிற விஷயத்தை எல்லாத்தையும் வந்து உன் வாயாலேயே வந்து கறந்துருவாங்க. நீ எனக்கு இத்தனை நாளாக வந்து விசுவாசியாக தான் இருந்திருக்க, அதுக்கு என்ன பண்ணுறது, நான் உனக்கு ஐயோ பாவன்னு காட்ட முடியுமா என்ன அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க. நம்ம சவுந்தரபாண்டி வந்து மனசில் நினைக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் உனக்கெல்லாம் ஐயோ பாவம்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க முடியுமா என்ன, உன்னை அமுச்சு வைக்க தாண்டா நான் வந்திருக்கேன்னு சொல்லி ஒரு பொருள் எடுத்துகிட்டு வந்து அவங்க முன்னாடி வந்து நீட்டிகிட்டு இருக்காங்க. அவர் மாட்டுக்கும் எனக்கு இருக்கிற ஒரே நம்பிக்கை என்னன்னா நீங்கள் என்ன கைவிட மாட்டேன், அது ஒன்று தான் ஏன் இப்போ ஆறுதலாக இருக்குங்கிற மாதிரி கீழே குனிஞ்சிக்கிட்டே வந்து பேசுகிறாங்க. அப்பான்னு பார்த்து கிளிக் கிளிக்குங்கிற மாதிரி ஒரு சவுண்டு வந்து கேட்குது. பார்த்தா அதுலேருந்து எதுவும் வரல போல இருக்குது. அடுத்த செகண்டே வந்து மறைச்சி வச்சுக்கிட்டாங்க. ஐயா இப்போ ஏதோ கிளிக் கிளிக்னு சவுண்டு கேட்டுச்சு, என்ன இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஒரு கையை பின்னாடி வச்சுக்கிட்டே இருக்கிறதா சந்தேகம் வரும்னு சொல்லிட்டு ரெண்டு கையும் பின்னாடி வச்சுக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சவுந்தரபாண்டி நான் தான் அதை சுடக்கு போட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, எதுக்கையா இப்போ சொடக்கு போட்டீங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு கையும் வந்து மாற்றி மாற்றி அந்த பொருளை பின் பக்கமாக வச்சு மறைச்சிக்கிட்டு இப்படி தான் கிளிக் கிளிக்குங்கிற மாதிரி சவுண்டு வந்து வந்துச்சு அப்படின்னு சொல்லி சமாளிச்சுட்டு இருக்காங்க. நான் வந்து ஐடியா பண்ணிட்டேன். என்ன ஐடியானா, நீ மாறு வேஷத்தில் இந்த ஊருக்குள்ளேயே இருக்க வேண்டியதான் சரியா, என் பையன் கண்லேயும் இன்னொன்று சண்முகம் கண்லேயும் நீ படாமல் இருக்கணும், அப்படி இருந்தாலே போதுங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சரியா நீங்கள் எப்படி இருந்தாலும் என்னை காப்பாற்றிடுவீங்க, சும்மா வந்து தடுமாற்றத்திலே இருக்காத, நீ தெளிவாக இரு, இதை கையிலேயே எடுக்கக்கூடாது சரியா? சரியா நீங்கள் சொல்லிட்டீங்களே அப்போ தான் என்னால் தப்பிக்க முடியும், வண்டியில் போய் உட்காரு கீழே விழுவாமா அப்படின்னு சொல்லும்போது, சனியா இன்னைக்கு உன்னோட அதிர்ஷ்டம் வந்து காப்பாற்றிடுச்சு, ஆனால் என்றைக்குமே உன்னோட அதிர்ஷ்டம் வந்து காப்பாற்றுமான்னு பார்த்தா அது கொஞ்சம் கஷ்டமான விஷயந்தான் அப்படின்னு சொல்லி அதிரடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க சவுந்தரபாண்டி அந்த இடத்துல. இது எல்லாம் ஃப்ளாஷ்பேக் சீன் மாதிரி காட்டுறாங்க. முத்துப்பாண்டியிலேருந்து வீட்டில் இருக்கிற எல்லாரும் வந்து கேட்கும்போது உன்னை கடுப்பாயிட்டாங்க நம்ம முத்துப்பாண்டி. என்னப்பா ஒரே யோசனையாக இருக்க, என்ன பத்திரமான இடத்துல வந்து வச்சுட்டோம்னு நினச்சி தானே சந்தோஷப்பட்டுட்டு இருக்க, ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நீ என்கிட்ட வசமாக வந்து மாட்டுவ, அது ரொம்ப நாளைக்கு இல்லை. ஏல நான் யார் வம்புக்கும் நான் வரல, நான் உண்டு என் வீட்டு வேலை உண்டு நான் உட்காந்துக்கிட்டு இருக்கேன். எனக்கெல்லாம் காப்பி தண்ணி கொடுக்க கூட இந்த வீட்டில் ஆள் இல்லாமல் போயிட்டீங்க. அவ்வளோ பெரிய வீடு உங்களுக்காக சொத்து சுகம்லேருந்து எல்லாம் சேர்த்து வச்சுருக்கேன். என்ன எவனும் மதிக்கிறீங்களால? மருமகங்கிற பேர் தான், அவள் கொண்டு வரவும் இல்லை 10 பைசா கூட. இன்னொன்று அவள் எனக்கு காப்பி தண்ணி சாப்பிட்டீங்களா மாமான்னு சொல்லி கேட்டு நல்லா விசாரிக்கிறதும் இல்லை, எப்படி இருக்கீங்கன்னு கேட்கறதில்ல, சாப்பாடு சாப்பிட்றீங்களான்னு எதுவுமே கேட்க மாட்டேங்கிறா. நீ எதுக்குடி எனக்கு மருமகளாக இந்த வீட்டில் இருக்கணும், வயசானவங்களை பார்த்துக்க தானே இருக்கணும், காப்பி தண்ணி கூட தர முடியாதா? என் வீட்டு பால் என் வீட்டு டிகாசன் எல்லாத்தையும் நீ வச்சுக்கிட்டு இருப்ப, ஆனால் எனக்கு காப்பி கூட தர மாட்டியான்னு சொல்லி அந்த இடத்த பேட்டியை வந்து டைவர்ட் பண்ண பார்க்குறாங்க. நான் இங்கே என்ன பேசிகிட்டு இருக்கேன், நீ சாப்பாடை பற்றி பேசிகிட்டு இருக்க. நம்ம முத்துப்பாண்டி வந்து கேட்டோன்னா, உனக்கு உன் பிரச்சனை பெருசு, எனக்கு இந்த வீட்டில் சாப்பாடு தண்ணி எதுவும் தரமாட்டேங்கிறீங்க, அதுதான் எனக்கு இங்கே பிரச்சனை சரியா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க. எப்படி சமாளிச்சுட்டு போகிறாருன்னு பார்த்தியா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப சவுந்தரபாண்டிக்கு வந்து ஏதோ ஒரு ஆப்பு வச்சே ஆகணும், கூடிய சீக்கிரம் வந்து சனியனை பிடிச்சிடலாங்கிற மாதிரி தான் சண்முகம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து கல்யாணத்தை மலை கோயிலில் வச்சுருக்கோம்ல அதை வந்து சொல்லிடலான்னு பரணி வந்து சண்முகத்துக்கிட்ட பேசுகிறாங்க. முத்துப்பாண்டி கால் பண்ணுறாங்க. Shanmugam bharani எந்த லைனில் இருக்காங்க பேசுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தோன்னே, ஓ முறைப்படி இனிமேட்டு மச்சாங்கிட்டேருந்து ஃபோன் வருதா, ஓகே ஓகே அப்படின்னு சொல்லும்போது அண்ணா சொல்லுண்ணே அப்படின்னு சொல்லும்போது இந்த கோயிலில் வந்து கல்யாணத்தை வச்சுருக்கோங்கிற மாதிரி சொன்னோன்னே சவுந்தரபாண்டி இந்த விஷயத்தெல்லாம் கேட்டதுனால அடுத்த சுவாரஸ்யமாக என்ன நடக்க போகுதுன்னு பார்ப்போம்.